ஏனுங்க இன்னைக்கு பெரிய வீடியோலாம் ஒன்றும் பேசலிங்க. மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி? ஏன்னா இப்போ எல்லாரும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க, டிப்ரெஷனில் இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களா? அதெல்லாம் இல்லாமல் வாழறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாம் டாக்டர் ஆகணும்ல. ஏன்னா மகிழ்ச்சி ஆகிறது எப்படின்னு டாக்டர் சொன்னாதான் நம்புகிற மாதிரி இருக்குது. அதனால தான் டாக்டர் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீட் எழுதி கஷ்டப்பட போறியா அப்படின்னு கேட்குறீங்களா? நீட் எழுதுறதெல்லாம் நம்ம ஆளுங்க கொஞ்ச நாளில் ஈஸியாக பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் அவங்களே அந்த நீட்டை தூக்கிடுவாங்க. அதனால் நம்ம இப்போதைக்கு இதை போட்டு டாக்டர் ஆயிக்குவோம். சரி, மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி அப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல யாருக்கு என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம். இப்படி ஒவ்வொரு ஃபைலாக பார்த்து எத்தனை பேர்த்தோட ஃபைலை பார்க்கறது? அதனால் ஃபைலே இல்லாமலே ட்ரீட்மெண்ட் பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். யோசிச்சு பாருங்க, ஐயா வேலு பிரபாகரன் இறந்துட்டாருங்க. அவருக்கு ஒரு அஞ்சலி கூட்டம் நடத்துகிறாங்க. அங்கே போய் உட்காந்துட்டு ஒருத்தர் மகிழ்ச்சியாக இருப்பது எப்படின்னு பேச முடியுமா? முடியுதே. எப்படி முடியுது உங்களால அப்படின்னு கேட்டா அதுக்கு அவர் ஒரு விளக்கத்தை சொல்றாரு. மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி அப்படிங்கிறதுக்கு நம்ம சீஃப் டாக்டர் இந்த டாக்டர் சொல்லுவாரு, கேளுங்க.
சொன்ன மாதிரி நான் எப்பவுமே ஜாலியா இருக்கிறேன் அப்படின்னு பேசுவேன் மேடையில, பெரியாருடைய தொண்டனாக இருப்பதனால் மட்டுமே. ஏன்னா ஏன் இன்னைக்கு நான் வந்து அந்த ட்ராக் எடுத்து பேசணும்னு ஆசைப்படுறேன்னா, இன்னைக்கு யூடியூப் அங்க இங்க எங்க பார்த்தாலும் மகிழ்ச்சியோடு இருப்பது எப்படி, இது சம்பந்தமான யூடியூப் வந்து எக்கச்சக்கமா வந்துட்டு இருக்குது சோசியல் மீடியால. அப்ப எல்லாருமே மகிழ்ச்சியை நோக்கி அலையிறாங்க. நான் என்னுடைய தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன், நீங்க மகிழ்ச்சியோடு இருக்கணும்னா கடவுள் என்ற கற்பனை உட்பட எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாமல் இருந்தால்தான் மகிழ்ச்சியா இருக்க முடியும். சாஸ்திரம், சடங்கு, சம்பிரதாயம், எந்த பண்பாடு, கலாச்சார நாகரிகம் கூட எனக்கு உடன்பாடு இல்லைங்க.
எது அவ்வளவுதானா மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி? அடங்கொக்குமுக்கா, இம்புட்டு சுலபமா இருந்துடலாமா? மகிழ்ச்சியாக இருப்பது எப்படின்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இவர் என்னடானா பெரியாரிஸ்டா இருந்தா போதுங்கிறாரு. ஒருவேளை இந்த இவர்கிட்ட போய் மகிழ்ச்சியாக இருப்பது இப்படி எப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவாருன்னு பார்க்கலாமா? இந்த இவர் எவரு அப்படின்னு தானே கேட்குறீங்க. இருங்க, நீங்களே கண்டுபிடிச்சி போடுவீங்க. இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, காலம்பரை 5 மணிக்கு எந்திரிச்சு கங்காஸ்தானம் பண்ணிண்டு அப்படியே போய் நன்னா குளுந்தண்ணியில் குளிச்சுன்னு ரைஸ் ஆகி வர சன்கிட்ட போய் நின்றுண்டு சன்பாத் எடுத்துட்டு இருந்தோம்னா அது எப்படின்னா, டெமோ காட்ட பிராப்தம் இல்லை, மன்னிச்சுக்கோங்கோ. சிங்கிள் லெக்கில் நின்றுண்டு இன்னொரு காலை எடுத்து முட்டிக்கு மேலே வச்சுண்டு கையை ரெண்டும் நல்லா காதோட ஒட்டி வச்சுண்டு அப்படியே தூக்கி பிடிச்சுட்டே இருந்தோம்னா கையை பகவான் நமக்கு சில பிராப்தம் கொடுப்பன். இப்படியே நின்றுட்டு இருந்தோம்னா முதல்ல பேசிக்க விட்டுனுட்டேன், மன்னிச்சுடுங்கோ. சன் ரைஸ் ஆகி வர்றதுக்கு சந்தியாவதனம் பாடணும், இல்லைன்னா சன்னே ரைஸ் ஆக மாட்டான். ஸோ வாட்டர் பாத் முடிச்ச உடனேயுமே சந்தியாவதனம் பாடனேல்னா சன் ரைஸ் ஆயிடுவான். ரைஸ் ஆகிற சன்னுக்கிட்ட போய் நின்று நம்ம கையை ரைஸ் பண்ணி நின்றா சன் பாத் எடுத்துடலாம். இப்படி ஆயுசு முழுக்க பண்ணிட்டே இருந்தோம்னா மகிழ்ச்சியாக இருக்கலாம். சரி, இவர்கிட்ட போய் கேட்டா என்ன சொல்லுவாருன்னு பார்த்தோம்னா, இவருனா யாரு? தா இவர் தான் சார். உங்களோட 8ஆம் லக்கணத்தில் 7ஆம் இடத்தில் அவன் இருக்கிறான். அதனால திங்கள் வெள்ளி புதன் வெள்ளி. அதனால காலையில எந்திரிச்சு மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸில் மஞ்சள் பூசிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கலாம். மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நீங்கள் வேறு சில காரணங்களையும் செய்யலாம். சரி, இவர்கிட்ட போய் கேட்டால் என்ன சொல்லுவாருன்னு பார்த்துடலாங்களா? கடவுள் பகவான் எல்லாத்தையும் பகவான் பார்த்துக்கிடுவான்னு அவங்கிட்ட சரணாந்தை அடைச்சிடணும். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. எல்லா கோவில்லையும் போய் எல்லா கால பூஜைகளையும் அட்டன் பண்ணிட்டு தட்டில் காசை போட்டுட்டே இரு, மகிழ்ச்சியாக இருக்கலாம். சரி, அடுத்தது கல்யாண் ராமன் கிட்ட கேட்கலாம் எப்படி இருக்கிறதுன்னு. ஏய், எங்க வாளா இருந்தா நீ மகிழ்ச்சியா இருக்க முடியாது. நீ இதே சாதியில இருந்தனா குடிக்கலாம், கூத்தியா வச்சுக்கலாம், கொலை கூட பண்ணலாம். சாமி இதெல்லாம் தப்பு இல்லையோ சாமி? தப்புதான். இந்த தப்பு பண்றதுக்கு தான் உனக்கு பிராப்தம் இருக்கிறது. ஒருவேளை இதுல இருந்து உனக்கு பாவ மன்னிப்பு வேணும்னு நினைச்சேன்னா நல்ல நாள்லாம் வருதில்ல, அப்போ போய் நல்ல வேஷ்டி சட்டையா எடுத்துக்கோ. அப்புறம் அதுல ஒரு 5000 ரூபா பணத்தை வச்சுட்டு என்ன மாதிரி பிராமணனை பார்த்து அவன் காலில் விழுந்து அவன்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துரு. அவன் பணத்தையும் ட்ரெஸ்ஸையும் மட்டும் இல்லை பாவத்தையும் வாங்கிக்கிடுவான். நீ பிராமணனா ஆயிட்டேனாலாம் உன்னால சந்தோஷமா இருக்க முடியாது. நீ குடி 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 சந்தோஷமா இரு. சரி, இவங்க கிட்ட வேணாம், இவங்க கிட்ட போய் எப்படி மகிழ்ச்சியா இருப்பாங்க அப்படின்னு கேட்கலான்னு பார்த்தா, இவங்க நீ பூமியில் பிறந்ததே பாவம் அப்படிங்கிறாங்க. நம்முடைய பாவங்களை களையத்தான் கர்த்தரே இந்த உலகத்துக்கு வந்தார் அப்படிங்கிறாங்க. உங்களுடைய பாவங்களை தீர்ப்பதற்காக தான் இயேசு சிலுவையில் அறையப்பட்டு மரித்தார் அப்படிங்கிறாங்க. கீழ்ப்படி கீழ்ப்படி கீழ்ப்படி. நீ கடவுளை நோக்கி மன்றாடி மன்றாடி கண்ணீர் மல்க மன்றாடி மன்றாடி கண்ணீர் மல்க மன்றாடிக்கிட்டே தான் இருக்கணும். ஒருவேளை உனக்கு ஏதாவது சந்தோஷமான விஷயம் நடந்ததுன்னு வச்சுக்கோவே, அப்பவும் நீ கடவுள்கிட்ட மன்றாடி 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 கண்ணீர் மல்க மன்றாடி தான் நன்றி சொல்லணும். ஸ்தோத்திரம்னு கூட அழுதுகிட்டே தான் சொல்லணும். நம்ம கிட்ட அடுத்து குரான் இல்லையா? சரி இருங்க. நம்ம கிட்ட குரான் இல்லையா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். இது அதுக்கு மேலே எனக்கு நிஜமாலுமே தெரியலைங்க. இப்போ இதுவும் என்ன சொல்லுதுன்னா, எல்லாம் வல்ல இறைவனே எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துக்கிட்டே இரு, உன்னை நாடினால் எங்களுக்கு எல்லாம் வல்ல சொர்க்கம் கிடைக்கும். ஆமீன்.
பௌத்த மதம் என்ன சொல்லுதுன்னு நமக்கு தெரியாதுங்க. அப்புறம் உலகத்தில் இருக்க எல்லா மதங்களும் என்னென்ன இது எல்லாமே இதைத்தான் சொல்லும். ஆனால் எப்படி சொல்லுங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இதையெல்லாம் தாண்டி நீ மகிழ்ச்சியாக இருக்கணும்னா எவ்வளவு சுலபமான ஒரு வழி இருக்குது அப்படிங்கிறத நம்மால் சொல்கிறாரு, கேளுங்க. மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி அப்படின்னு நம்மால் சூப்பராக சொல்கிறாரு, கேளுங்க.
இப்போ கூட ரீசெண்டா என் மேல அப்படி ஒரு சில பேர் ஃபீல் பண்றாங்க. எனக்கு வந்து கடவுள் இல்லைன்னா எந்த மதத்தை சேர்ந்த கடவுள் மேலேயும் நம்பிக்கை இல்லை, அவ்வளவுதான். அது மாதிரி வந்து இந்த குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த கடவுள் அப்படியெல்லாம் கிடையாது, எந்த கடவுள் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்ப இதுல இருந்து வெளியே வந்தோடனே வாழ்க்கை வந்து ரொம்ப இலகுவா இருக்குது. அதுதான் வந்து தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்னாங்க, எந்த கன்ஃபியூஷனுமே இல்லை. நல்ல நாள் கெட்ட நாள், ராகால யமகண்ட அஷ்டமி நவமி நோன்பு, குட் ஃப்ரைடே பேட் ஃப்ரைடே, 13ஆம் நம்பரு 8ஆம் நம்பரு, இது எதுவுமே இல்லைங்க. எதுவுமே இல்லாத போது லைஃப் வந்து ரொம்ப ஜாலியா இருக்குது. நான் தான் சொல்லுவேன், நல்ல நேரம் கெட்ட நேரம் பாக்குறவனுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரத்து மேல தான் நம்பிக்கை இருக்கு ஒழிய கடவுள் மேல நம்பிக்கை இல்லை. கடவுள் மேல நம்பிக்கை இருந்தா நல்ல நேரம் கெட்ட நேரமே பார்க்க மாட்டான்.
இவ்வளவுதாங்க, இப்படிதான் விஷயம். மகிழ்ச்சியாக இருக்கணும்னா எதையும் பார்க்காம இருந்தோன்னா மகிழ்ச்சியாக இருக்கலாம். இதோட உங்களுக்கான பதில் கிடைச்சிருச்சு. இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஆனால் இது இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலை. இது ஃபுல்ஃபில் ஆகணும்னா மகிழ்ச்சியோட தானே போகணும். அந்த மகிழ்ச்சியை அந்த இடத்துலயே கொடுத்துருக்காங்க, கேளுங்க.
88ல தான் இந்த பிக் பாக்கெட்டு வந்து கேமராக்கு வழக்கம் போட தேங்காய் சுத்துனாங்க. சுத்தணும்னு பிரபா சார் வந்து, யோ கொஞ்சம் தள்ளி நின்று சுத்துங்கப்பா, புகை லென்ஸில் அடிச்சுட்டா படம் சரியா வராதுப்பா அப்படின்னாரு. சரி எங்கடா ஒரு டைப்பா பேசுறாருன்னு சொல்லிட்டு ஷார்ட்டுக்கு நடுவில் என்ன பிரபாகர் சார் அப்படின்னா, சார் கேமரா கண்டுபிடிச்சி தாமஸ் ஆல்வா எடிசன் பிறந்த ஊர்ல தென்னை மரமே கிடையாது சார். அவன் கண்டுபிடிச்சு அனுப்புனா இங்க வந்து தேங்காயை சுத்துறாங்க சார். ஏதாச்சும் ஒரு பிளம்ஸோ பேரிக்காயோ ஆப்பிளோ சுத்துனா நியாயமா இருக்கு சார். எனக்கு போன வருஷம் தான் அந்த ஆள் பிறந்த ஊருக்கு போனோம், உண்மையிலேயே அங்க தென்னை மரம் இல்ல.
கேட்டிங்களா? இதுதான் மகிழ்ச்சி. ஒரு நினைவஞ்சலி கூட்டத்துக்கு போகிறோம், அவரை பற்றி பேசுகிறோம். கேமராவை கண்டுபிடிச்ச தாமஸ் ஆல்வா எடிசனை கூட நம்ம ஆளுங்க கொண்டாடல. அதாவது அவரை நம்பலை, அந்த தேங்காய் மேலே வச்சிருக்கிற சூடத்தை தான் நம்புறாங்க. அப்போ வேலு பிரபாகரன் சொல்லியிருக்கிறாரு, சுத்திக்க, ஆனால் கேமரா கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி வச்சு சுத்திக்க, புகை கேமராக்கு ஆகாது. இந்த வார்த்தையை சொல்லும்போது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குது. நீங்க உண்மையாலுமே மகிழ்ச்சியா இருக்கணும்னா கடவுள் நம்பிக்கை இல்லாம, மூட நம்பிக்கை இல்லாம, சாஸ்திர சம்பிரதாயம், பழக்க வழக்கம், மொழி, அது இது, இனம், அப்படி எந்த பற்றும் இல்லாமல் இனி எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக நான் சத்யராஜ் தோழர் சொன்னதை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கிறேன். நீங்களும் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட, நீங்களும் அதே மாதிரி மகிழ்ச்சியோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். ஒரு நிமிஷம், இது மகிழ்ச்சி இருந்தாலும் இன்னொரு விஷயம் சொல்லணும்ல. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி கமெண்ட் பண்ணி நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணிங்கன்னா கூடுதல் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.